Zee Tamil Saregamapa little champ season 5ல introduction ரவுண்டில் சஞ்சய் அவர்கள் சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாரு. ஸோ இந்த ஒரு ரவுண்டில் வந்துட்டு சஞ்சய் பெர்ஃபார்மன்ஸ்க்கு அப்புறமா சீனியர் சீசன் 5 கண்டஸ்டன்ட் சின்னு அவர்கள் வந்து ஒரு ஹெட்செட் வந்து கிஃப்டாக கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக அவர் என்ன சொல்லி கொடுத்துருந்தாருன்னா, இவர் சஞ்சய் இருக்கிற ரூமில் தான் நானும் தங்கியிருக்கேன், அவன் கூட அவங்க அப்பா அம்மாலாம் யாரும் வந்து தங்கலை, தனியாக தான் தங்கியிருக்கான், அவன் கூட தான் நான் இருக்கேன். நான் வந்து தங்கியிருக்கக்குள்ளே நான் வந்து நல்லாவே கவனித்தேன். நைட்லாம் வந்து அவன் பாட்டுக்கு நைட்டு 1 மணிக்கெல்லாம் கூட அந்த செல்லை வந்து காதுகிட்ட வச்சு வச்சு ஒவ்வொரு லிரிக்ஸையும் அவன் கேட்டு கேட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தான். டேய் சவுண்டாக குறடா அப்படின்னு வந்து சொன்னான். அண்ணா ஒரு நிமிஷம் நான் ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு அவன் கேட்டுட்டு இருந்தான். அவனை பார்க்கக்குள்ளே என் நினப்பு தான் வந்துச்சு. ஏன்னா நான் இந்த மாதிரி வந்து ஆரம்பத்தில் யாரும் இல்லாமல் எதுவும் இல்லாமல் தான் நான் வந்தேன். எனக்கு ஜீ தமிழ் தான் நிறையா கொடுத்தது. எனக்கு ஒரு ஹெட்செட் கொடுத்ததுமே இந்த ஜீ தமிழ் தான். இந்த மாதிரி நான் வந்து என்னால் முடிஞ்ச ஒரு உதவியை வந்து செய்யணும்னு சொல்லி இந்த பையனுக்கு வந்து நான் செய்கிறேன். இவனை வந்து பார்க்கக்குள்ளெல்லாம் என்ன பார்க்குற மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கண் கலங்கி அந்த ஒரு கிஃப்டை வந்து ப்ரெசென்ட் பண்ணாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி சஞ்சயோடைய டெடிகேஷன், இந்த வயசுலேயே இந்த அளவுக்கு கடின உழைப்பு, அந்த ஒரு பாட்டு மேலே அவர் கொடுக்குற அந்த ஒரு பேஷன் எல்லாமே வந்துட்டு சாதாரணமானது இல்லை. அந்த குழந்தை கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடையணும்னு தான் ரசிகர்களுடைய வேண்டுதலாகவே இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.